போலீஸ்காரங்களே ஒரு பொண்ணுகிட்ட வந்து காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு போலீஸ்காரரு அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்காரு. லைட் இல்லாத இடத்துல பெண்கள் ஏன் பதினோரு மணிக்கு அங்க போனாங்க? அதாவது ஒரு ஐநூறு ஸ்கூலை மூடிட்டு அஞ்சு வயசு அஞ்சு ஃபிஃப்த் படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் மூடிட்டு ஐநூறு டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணிருக்காங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு மேடம்?
டிவி கேக்குதா?
டிவி கேக்கா?
ஆமா,
ஏன் மேடம்?
ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறோம். எப்பவுமே வந்து ஒரே ஒரு ஒரு இதுவாகவே ஒரே கட்சி ரெண்டே கட்சி தான் நம்ம லைஃப் நாட்டில். ஒன்று ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கு. ஒரு புதுவிதமான மாற்றம் வேணும், புதுவிதமான வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு விஷயத்துல அணுகும் போது ஒரு புதுவிதமான அரசியலை எதிர்பார்க்குறோம். அதுதான் உண்மை.
என்ன புதுவிதம் புதுவிதம் புதுவிதம்ன்றீங்க?
ஆமா, நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப உண்மையை சொன்னா பெண்கள் பாதுகாப்புல இருந்து கல்வியில இருந்து எஜுகேஷன்ல இருந்து இப்ப இந்த அஞ்சு வருஷ திட்டத்துல எனக்கு தோணுன என்னதுன்னா ஆயிரம் ரூபாங்கிறத தவிர்த்து பெருசா ஒன்றும் பேசப்படல. இந்த நாலரை வருஷம்னு சொல்லாமா, இன்னும் அஞ்சு வருஷம் முடியல. ஆக்சுவலி நாலரை வருஷத்துல அந்த ஆயிரம் ரூபாய் தவிர்த்து என்ன பேசப்படுது? எஜுகேஷன்ல ஆயிரம் ரூபாய், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயை கட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்கலாம், வேற விதமான எஜுகேஷன் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். ஏன் அதாவது ஒரு ஐநூறு ஸ்கூலை மூடிட்டு அஞ்சு வயசு அஞ்சு ஃபிஃப்த் படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் மூடிட்டு ஐநூறு டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸு ஏன் அங்கே வரல? ஏன் பிரைவேட் ஸ்கூல்ல அப்படின்னா அந்த அஞ்சு வயசு அஞ்சு வரைக்கும் படிக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்டே இல்லையா? என்னோட கேள்வி. கண்டிப்பா ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க பிரைவேட்டா நாடுறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷன்ல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? அதை யோசிங்க. அது அந்த ஆயிரம் ரூபாயை நீங்க கட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுக்கலாம். நான் ஹிந்தி தான் கொடுக்கணும்னு சொல்ல, ஃப்ரெஞ்சு கொடுக்கலாம், ஃப்ரெஞ்சோட கிளாஸஸ் காலேஜில் வைக்கலாம், கவர்மெண்ட் காலேஜஸ்ல ஆரம்பிக்கலாம். ஏன் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ்ல டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் கொண்டு வரலாம், காலேஜ் கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட எஜுகேஷன் விஷயமாவே இருக்கு. அதை தாண்டி பெண்கள் பாதுகாப்பு நிறைய இடத்துல கேட்டால் லைட் இல்லாத இடத்துல பெண்கள் ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போனாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வருது. ஏன் அங்கே லைட் இல்லைங்கிறதா என்னோட கேள்வி. நீங்க ஏன் லைட் போடலங்க? அதை முதல்ல ஸ்ட்ரீட் லைட்டுங்கிறது கம்பல்சரி தானே. அந்த இடத்துல வீடு இருக்கு இல்லைங்கிறது ஒரு விஷயம். டோல்கேட் கிட்ட நம்ம ஸ்ட்ரீட் லைட் போடுறோம்ல, அதே இதே வீடு இருந்தாலும் இல்லாட்டாலும் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் ஏன் அங்க இல்லை? அதோட கேள்வி.
அது ஸ்ட்ரீட்டே இல்லம்மா, அது அடர்ந்த காடு.
அதை சரி பண்ண வேண்டியது என்ன விஷயம்? ஒரு பின்னாடி அவ்வளோ காலேஜஸ் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்கு. அந்த இடத்துல அடர்ந்த காடா இருந்தாலுமே அந்த இடத்துல ரோடு ரோடு இல்லாம ஒரு வண்டி போகாதுல்ல. அந்த ரோட்டு லைன்ல ஒரு ஸ்ட்ரீட் லைட் ரெண்டு ரெண்டு லைட் வைக்கலாம். அந்த இடத்துல யாராவது போனாங்கன்னா, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இவ்வளோ வருஷம் ஒருத்தவங்க அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, அதனால நீங்க அங்க போகக்கூடாது அப்படின்னா அவ்வளோ யூஸ் பண்றவங்களும் அங்க ஏன் இவ்வளோ நாள் போலீஸ் என்ன பண்ணாங்க?
இல்ல போகக்கூடாதுன்னு சொல்ல, அவங்க காருக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அது அவங்க விருப்பங்க. உங்களா கேள்வி கேட்கல. நீங்க உங்க காருக்குள்ள வந்துட்டு என்ன பண்றாங்க, நாம ஒருத்தவங்க கேள்வி கேட்டா நம்ம பதில் சொல்றோம்ல. என் காருக்குள்ள நான் ஆயிரம் சாப்ப சோறு திம்பேன், தூங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், ஓகேங்களா? அது அவங்களோட பர்சனல் விஷயங்கள். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனோட காருக்குள்ள என்ன வேணாலும் பண்ணா நீ வந்து அப்யூஸ் பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பண்ணா ரைட் ஆயிருமா? எல்லாருமே இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு தப்பு நடக்குதுன்னா விக்டிமை என்னைக்கு ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு பொண்கள் வெளியே சொல்லவே கஷ்டப்படுற நிலைமை ஆயிரும். இப்ப நான் லாஸ்டா கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். போலீஸ்காரங்களே ஒரு பொண்ணுகிட்ட வந்து காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு போலீஸ்காரரு அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்காரு. இது இந்த பொண்ணு எப்படி வெளி வெளிப்படையா சொல்ல முடியும்? ஒரு நிமிஷம் யோசிங்களேன். விக்டிமை நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவன் அங்க நின்னா, அவ ஏன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா, அவ ஏன் அங்கக்குள்ள உட்காந்து ஒரு பையனோட பேசியிருந்தா, அந்த பையனோட ஏன் ரொமான்ஸ் பண்ணியிருந்தா, ஒரு பையனோட ரொமான்ஸ் பண்றானா பண்ணலையோ அது அவளோட விருப்பங்க. விருப்பம் இல்லாம தொடுறவனுக்கான ஆதார ஆதரவை ஏன் கொடுக்குறீங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
அம்மா, இப்போ நிறைய பெண்கள்கிட்ட கேள்வி கேட்டா தமிழகத்துல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ஓகேங்களா? ஆமா.
யாரை கேட்டாலும் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் நாங்க அந்த அவங்கள தேர்வு பண்றோம், அந்த கட்சியை ஆதரிக்கிறோம்னு சொல்றாங்க. எல்லாருமே தான் சொல்றாங்க. இந்த முப்பது வருடம் அறுபது வருடமா திராவிட கட்சிகள் திமுக அதிமுக கொடுக்க முடியாத ஒரு பாதுகாப்பை பெண்களுக்கு டிவிகே வந்தா கொடுத்துருவாங்களாமா?
அதாவது எப்படின்னா, எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு விஷயத்த நம்ம சொல்றதை தாண்டி ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவங்க செயல்படுத்துற முறைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையே பாக்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு கொடுத்துருவாங்களா, செஞ்சிருவாங்களா, அனுபவம் இல்லை, இந்த மாதிரி கொஸ்டினா கேட்டு இருக்கிறத விட கொடுத்துதான் பார்ப்போமே. ஏன் டிஎம்கே முத முதல்ல ஆட்சிக்கு உள்ள நுழையும் போது கூட நம்ம அனு கொடுத்ததுனால தானே அவங்களோட அனுபவம் என்னன்னு தெரிஞ்சுச்சு, அவங்க என்ன மாதிரி செயல்படுத்துறாங்கிற விஷயமே தெரிஞ்சு. கொடுக்காமையே நம்ம வந்து ஆயிரத்தெட்டு பேசுறதை விட கொடுத்துட்டு பேசலாமேங்கிறது என்னோட கருத்து.
விஜய்க்கு
அதாவது அதாவது கொடுத்துட்டு பேசலாமேன்னு சொல்றீங்க, ஆனா கொடுத்தா தமிழ்நாடு கெடுத்துருவாங்களேன்னு யோசிக்கிறாங்க மக்கள்.
ரெண்டாவது, அப்படியா? இப்ப இந்த முப்பது வருஷம் ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது நம்ம அந்த மாதிரி யோசிக்கலையா? அந்த மாதிரி கேள்விகள் வரலையே. முப்பது வருஷம் கொடுத்துருக்கீங்களே, கொடுக்காம ஒண்ணும் இல்லையே. ஒண்ணு இந்த கட்சி அந்த கட்சி, அதே இது புதுசா வர வர்றவங்களுக்கும் கண்டிப்பா எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது எனக்கு எஜுகேஷன்லாம் தாண்டி உண்மையே சொல்லணும்னா ரோடுலாம் ரொம்ப மோசமா இருக்கு. எல்லாரும் கேட்கலாம் மெட்ரோ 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 மெட்ரோன்னு. என்னோட ஒரே கேள்வி என்னன்னா, மெட்ரோ தாண்டி தெருக்கள்ல எவ்வளவு சூப்பரா இருக்கா ரோடு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் மெட்ரோ தாண்டி இருக்கிற தெருக்களே அவ்வளோ மோசமா இருக்கு? சன் சீரியஸாவே டிராவல் பண்ண முடியல. வண்டி ஓட்டுனதுனால பயந்து பயந்து வண்டி ஓட்டுனா இருக்கு. எங்க விழுந்துருவோமா, ஹெல்மெட் போட்டா ஆக்சிடென்ட், ஹெல்மெட் ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நம்மளை காப்பாத்திக்கிறக்காண்டி ஹெல்மெட் போடுறோம். அந்த குழிக்குள்ள விழுந்தா ஹெல்மெட் எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமா இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், எனக்கு என்னன்னா செயல்முறை திட்டங்கள்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வேணும்னு கேட்குறேன். நீங்க ஏன் டிவிக்கு அதிகரிக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற ஒரு விஷயம் வேணாம். எனக்கு அதுக்கு பதிலா செயல்முறை திட்டங்களா ஒரு விஷயத்த கொண்டுட்டு வாங்க.
சரி, விஜய் என்ன திட்டம் சொன்னாரு. இது வரைக்கும் சொல்லலையே.
சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க, செயல்படுத்தட்டும்னு வெயிட் பண்றேன்.
என்னங்க
ஏன்னா எல்லாருமே இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ஐநூறு வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. எனக்கு அந்த ஒரு விஷயம்னால தான் விஜய் நான் ஆதரிக்கிற காரணமே. நான் உனக்கு வந்து மாசம் அதை கொடுத்துருவேன், இதை கொடுத்துருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லி அதை செய்யாம விட்டு அதை நம்பி நம்ம ஏமாந்து போறதை விட, நீங்க வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் உங்களுக்காண்டி செய்வேன் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அந்த செயல்முறை திட்டமே நான் சொ- உன்கிட்ட சொல்லி நான் வந்து செவ்வாய்கிரகத்துல வீடு கட்டி உங்களுக்கு தரேன்னு சொல்லி வீடு கட்டாம விட்டா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க. நான் வந்து உங்களுக்கு செயல்முறையில செயலாவே செஞ்சு காட்டுறேன் சொல்லி வாக்குறுதியா கொடுத்து ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஓப்பனா சொன்னா கேஸுக்கு ஐநூறுரூவா, கேஸ் ஐநூறுரூவா இது பண்றேன் நாங்க, பெட்ரோல் டீசல் நாங்க. ரெண்டாவது அதை அதை தாண்டி இன்னொரு ஒரு இது இருக்கு. வருஷத்துக்கு இவ்வளோ ஒரு டென் லேக்ஸ் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எங்க அது ஒண்ணு. ரெண்டாவது இப்போ போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு மாநகர போக்குவரத்து கழகமா இருந்தது மாநகர போக்குவரத்து கழகமா இருக்கு. அது எலக்ட்ரிக் பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அதுல எவ்வளவு நஷ்டம் இருக்கு. அந்த காசெல்லாம் எது நம்மளோட வரிப்பணம் தானே. பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, அவ்வளோ நஷ்டமா இருக்கு. அதை யாருமே கேட்கறது இல்ல. நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
போக்குவரத்துன்றது மக்கள் சேவை, அதுல நீங்க லாபத்தை எதிர்பார்க்க முடியாது இல்ல.
எனக்கு முதல் விஷயம் சொல்லணும்னா, நான் லாபத்தை எதிர்பார்க்கணும்னு சொல்லுங்க, மக்கள் சேவையான விஷயம் அது கவர்மெண்டா செஞ்சா நல்லா இருக்குமேங்கிறேன். கவர்மெண்ட்டுக்கே நஷ்டமாகும் போது அது நம்மளோட நஷ்டம் தாங்க. கவர்மெண்ட்டுக்கு லாபம் ஆகணும் ஆகலைங்கிறத தாண்டி கவர்மெண்ட் நஷ்டம் இல்லாம போகணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப ஒரு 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 கா ஒரு இது பன்னெண்டு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு நான் இவ்வளவு ரூபா தரேன் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சொல்லி தான் இப்போ உங்களுக்கு வந்து பஸ்ஸை விட்டுருக்காங்க, எலக்ட்ரிக் பஸ், ஓகேங்களா. அந்த இது ஓடலைன்னா அந்த ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயில ஒரு அஞ்சு ரூபாய் பணமாவது நம்ம பணம் இருக்காதா?
எதுல எதுல இந்த டேட்டாவை எடுத்தீங்க நீங்க?
ஆ நெட்ல போட்டு பாத்தீங்கன்னா தெரியும்.
எந்த சேனல்ல கேட்டு? நெட்ஃபிளிக்ஸ்ல சொன்னாங்களா?
இல்ல நான் நெட்ஃபிளிக்ஸ்ல சேனல்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியங்களா, கூகுள்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியுமே எவ்வளவு டீட்டெயில்ஸ் எல்லாமே.
இல்லம்மா, இப்ப கவர்மெண்ட்
ஏன் தமிழ்நாடு அரசை காணும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சரி எதனால காணாம போச்சு அப்படின்னு சொல்லி செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு, இது வந்து கான்ட்ராக்ட் ஒர்க். அதுல வந்து தமிழ்நாடு அரசு நம்ம மென்ஷன் பண்ண முடியாது, மாநகர போக்குவரத்து கழகம் தான் மென்ஷன் பண்ண முடியும். நீங்க கேட்கலாம், ஒயிட் போர்டுலாம் உங்களுக்கு இலவசமா விட்டுருக்காங்களேன்னு. ஒரு எட்டரை மணிக்கு நீங்க ஒயிட் போர்டில் ஏறி ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு அரை மணி நேரம், ரொம்ப வேண்டாங்க, ஒரு இருபது நிமிஷம் கூட வச்சுக்கோங்களேன். இருபது நிமிஷம் பெண்கள் பாதுகாப்பா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டா நீங்க வந்து டிராவல் பண்ணிட்டு வந்துட முடியும்னு சொல்லுங்க. நான் அப்ப ஒத்துக்கிறேங்க.